95% இருக்கு இந்தியா முழுமைக்கும். அங்க எடுக்காத சங்சனை 5% இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல, இந்த தென் மாநிலத்தை ஏன் எடுக்க நினைக்கிறான்? இங்கதான் இழிச்சா போய் ஆட்சியில இருக்கான்.
நாங்க காப்பர் எடுக்கிறோம் அப்படின்னு நோயை நாங்கள் வாங்கணும், காசை நீங்க வாங்குவீங்க. இதை எத்தனை ஆண்டு காலத்துக்கு வேடிக்கை பார்ப்பது? இதை மாற்றுவதற்கு தான் களத்துல நிக்கிறோம்.
எதுக்கு நான் சொல்றேன்னா, அவர் ஒரு தீர்மானம் போட்டு சொல்லியிருக்காரு பாருங்க, நான் முதலமைச்சரா இருக்க வரைக்கும். டேய், துணை முதலமைச்சரா இருக்கும் போதே என்னென்ன வேலை பார்த்தேன் எங்களுக்கு தெரியாதா? கையெழுத்து போட்டு விட்டு தெரியாம போட்டு மன்னிச்சு விட்டு நம்ம ஆளுகளை மாதிரி மன்னிப்பு கொடுக்குற பரமாத்மா யாரும் கிடையாதா சாமி?
இதுக்கு நாம போராடிட்டு இருக்கோம். அங்க உதயநிதி ஸ்டாலின் ஜீயர் காலை கழுவி விட்டுட்டு இருக்கிறாரு. எதுக்கு? பாத பூஜை. அடுத்த முறை முதலமைச்சராக மாறுவதற்கு நாங்கள் சட்டமன்றத்துல போட்டோம்னா முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் முடியாது. நீங்க இல்லைங்க ஐயா, நீங்க இல்ல. யாரு இருந்தாலும் இங்கு களத்தில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் seemanும் இருக்கிற வரை டங்ஸ்டன் தமிழ்நாட்டில் நீ எடுக்க முடியாது.
இந்த மண்ணிலிருந்து எதை எடுத்தாலும் நாம் தமிழர் கட்சி எதிர்த்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்குது. எல்லாருமே அதை கேட்கறாங்க, என்னப்பா எதுவுமே எடுக்க கூடாதுன்னா என்னதான் எடுக்கிறது? இந்த மண்ணிலிருந்து என்ன மேல வருமோ அதை எடுத்து பொழைச்சா போதும் அப்படின்னு சொல்றதுதான் நாம் தமிழர் கட்சியோட வளர்ச்சி. அதனாலதான் மண்ணுக்குள்ள இருந்து எடுக்கிறத தடுக்க நினைக்கிறோம். மண் இல்லாம இங்க ஒண்ணுமே நடக்க முடியாது. இந்த மண்ணை சார்ந்த மக்களுக்கு அதோட வளர்ச்சியை கொண்டு போய் கொடுக்கணுங்கதான் நாம் தமிழர் கட்சியோட முதல் கொள்கை. அதனாலதான் மண்ணிற்கு எதிராக நடக்கக்கூடிய அத்தனை துரோகங்களையும் கண்டித்து நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியா போராட்டிக்கிட்டே இருக்கோம். ஒன்னே ஒண்ணுதாங்க, இந்த அரிட்டாப்பட்டி மட்டும் நினைக்காதீங்க. ஒவ்வொரு தேர்தல் முடிய வரையும் ஒவ்வொரு பகுதியை கண்டுபிடி. ஏற்கனவே மீத்தேனுக்காக நம்ம தஞ்சாவூர்ல போராடணும், ஈத்தேனுக்காக எங்க போராடணும், நியூட்ரன் அணு உலைக்காக தேனியில போராடணும், ஸ்டெர்லைட்டுக்காக தூத்துக்குடியில போராடணும். ஒவ்வொரு காலகட்டமும் போராடிக்கிட்டே இருக்கோம். யாருக்கு எதிராக போராடுறோமோ அவங்களே ஆட்சியில வந்து உட்கார்ந்துகிட்டே இருக்காங்க. மறுபடியும் மறுபடியும் ஒரு இடத்துல போராடிக்கிட்டே இருக்கோம். அப்ப நாம யோசிக்க வேண்டியது ஒண்ணுதான், நடு ரோட்ல இருந்து போட்டா அது சத்தம், சத்தம் போடுற நாம சட்டமன்றத்துல போய் போட்டா அது சட்டம். நாம சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கணுமா இல்ல சட்டம் போடணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. சத்தம் போட வேண்டியெல்லாம் சட்டம் போட்டுக்கிட்டு இருக்கான், சட்டம் போட வேண்டியெல்லாம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கோம். அப்ப எதை செய்யணுமோ அதை செய்ய மறுத்து விட்டு இப்படி ஒளி வாங்கி புடிச்சு புடிச்சு கத்தி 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 பிரயோஜனம் இருக்கா? எங்க அண்ணன் அங்க இருந்து சின்னதாடா கொஞ்சமா பேசி கொடுங்க கொஞ்சமா, ஏன்னா பேசுறதுக்கு அவ்வளவு பேர் இருக்கும். ஆனாலும் என்ன பிரச்சனை? எவ்வளவு தூரம் தான் மண்ணின் மைந்தி ஒரு மண்ணின் மகள் பேசி போறாங்க. 95% இருக்கு இந்தியா முழுமைக்கும். அங்க எடுக்காத சங்சனை 5% இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல, இந்த தென் மாநிலத்தை ஏன் எடுக்க நினைக்கிறான்? இங்கதான் இழிச்சா போய் ஆட்சியில இருக்கான். எதுக்கு மண்டே மண்டே ஆட்டுற மங்கடி மண்டே இங்கதான் ஆட்சியில இருக்காங்க. அவனுக்கு அதை பத்தி எல்லாம் கவலை. டங்ஸ்டன்னா என்னன்னு கேளுங்களேன் ஸ்டாலின்ட்ட. முதல் டங்ஸ்டன் சொல்லிடுவாரா? என்ன சட்டசபையில சிரிச்ச மாதிரி வச்சிருக்காங்க.
எதுக்கு நான் சொல்றேன்னா, அவர் ஒரு தீர்மானம் போட்டு சொல்லியிருக்காரு பாருங்க, நான் முதலமைச்சரா இருக்க வரைக்கும். டேய், துணை முதலமைச்சரா இருக்கும் போதே என்னென்ன வேலை பார்த்தேன் எங்களுக்கு தெரியாதா? கையெழுத்து போட்டு விட்டு தெரியாம போட்டு விட்டேன் மன்னிச்சு விட்டேன். நம்ம ஆளுகளை மாதிரி மன்னிப்பு கொடுக்கிற பரமாத்மா யாரும் கிடையாதா சாமி? கர்த்தாவே அவ்வளவு மன்னிப்பு கொடுத்தாரா இல்லையா? கேட்ட உடனே மறுபடியும் ஓட்டை போட்டு அவரே முதலமைச்சர் ஆக்கிட்டாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இப்படி ஒவ்வொரு முறையும் ஒரே ஒரு தார்மீக மன்னிப்புன்னு ஒரு வார்த்தையை முடிச்சிருவாங்க. ஆனா செஞ்ச தப்ப ஒருபோதும் சரி பண்ண முடியாது. சரி பண்றதுக்கு ஒரு வாய்ப்பு தான் இருக்கு, அவங்களை அழிச்சிட்டாதான் முடியும். அதனால நாங்க என்னடா இது தேர்தல் பிரச்சாரம் மாதிரி சொல்றோம்னு நினைக்காதீங்க. ஒவ்வொரு முறையும் நாங்கள் எங்கள் குறைகளை சொல்லிதான் கேட்டு வர்ற மக்களுக்கான குறைகள் தான். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக தொடர்ச்சியாக ஏன் போராடுகிற இடத்துல மட்டுமே இருக்குது? மக்களுக்கான தேவைகளுக்காக குரல் கொடுக்கிற கட்சி ஏன் ஆட்சிக்கு வர முடியல? அந்த கேள்வி உங்களுக்குள்ள எழுப்புங்க. 26ல் அதுக்கு விடை தேடுங்க. நான் மறுபடியும் சொல்றேன், அப்படி நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வருகிற போது இப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்துல திமுக அதிமுக நிக்கவே நிக்காது. தெர தெர சாராய கடை தர, தெர தெர சாராய கடை தர, அப்படி ஒரு ஆர்ப்பாட்டத்தில் நிக்கும். எப்படி இவங்க போட்ட தீர்மானம் உங்களுக்கு தெரியல, நாங்க வந்தா சாராய கடை மூடுவோம், மூடிட்டாங்களா? இதுல வேற சொல்றாரு, இரும்பு கரம் கொண்டு அடக்க சொன்னாரு. நம்மகிட்ட சொல்றாரு, எல்லாரும் எல்லாரும் உறுதிமொழி எடுத்துக்கங்க, நம்ம போதையில இருந்து வெளியே போயிடணும். குடிக்கிறது நீடா நாயா, நாங்க கிடையாது. குடிக்கிறது தடுக்க நினைக்கிற சாராயம் போதை இல்லையா? அதை விற்க நினைக்க விற்க தடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கிற அவர்கள் நம்மளை உறுதிமொழி எடுக்க சொல்றாங்க. நாளைக்கே சொல்லுவாங்க, டங்ஸ்டன் இருந்து நம்மளை காப்போம் உறுதிமொழி நம்மகிட்ட சொல்லுவாங்க. அரிட்டாப்பட்டியிலே வந்து சொல்லுவாங்க. அதனால உணர்ந்து கொண்டு இங்க அரிட்டாப்பட்டியில வாழ்கிற மக்கள் மட்டும் இல்ல, உலகமில் இருக்கக்கூடிய தமிழர்கள், இன்றைக்கு அரிட்டாப்பட்டி, நேற்றைக்கு தூத்துக்குடி, முந்தா நாள் தேனி, அதற்கு முதல் நாள் தஞ்சாவூர், நாளை நம்ம ஊரா இருக்கும் அப்படின்னு நினைச்சு உங்க பிறந்த மண்ணுக்காக போராட தயாராங்க. 2026ல விடை காணுங்கள். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.
அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் துறைமுகம் அந்த இதை எடுக்கிறேன், கனிமம் எடுக்கிறோம், அதுக்கு வந்து நாங்க பெரிய திட்டங்களை போட்டுட்டோம், அதுவும் வேதாந்தா நிறுவனத்தினுடைய துணை நிறுவனமாக இருக்கக்கூடிய நிறுவனத்துக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னு மத்திய அரசு கடந்த பிப்ரவரி மாதமே அறிவிப்பு கொடுத்திருந்திருக்காங்க. நம்ம மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர் எல்லாத்தையும் சிறப்பா செய்யக்கூடியவர். வேடிக்கை பார்த்தாரு. எப்படி நாமல் ஒவ்வொரு முறை புயல் மழையில பாதிக்கப்படும் போது வேடிக்கை பார்க்கிறாரோ, எப்படி ஒவ்வொரு முறை மத்திய அரசு நம்மளை வஞ்சிக்கும் போது வேடிக்கை பார்க்கிறாரோ, எப்படி நீட்டு பரீட்சையில் வேடிக்கை பார்த்தாரோ, அதே போல டங்ஸ்டனிலும் வேடிக்கை பார்த்துட்டு இப்ப ஒப்புக்கு ஒரு தீர்மானம் நாங்கள் சட்டமன்றத்துல போட்டோம். நான் முதலமைச்சரா இருக்கிற வரைக்கும் முடியாது. நீங்க இல்லைங்க ஐயா, நீங்க இல்ல, யாரு இருந்தாலும் இங்கு களத்தில் நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் இருக்கிற வரை டங்ஸ்டன் தமிழ்நாட்டில் நீ எடுக்க முடியாது. இது எங்கள் நிலம், ஒரு குண்டூசியை கூட உங்களுக்கு இருந்து எடுத்துட்டு போக விட முடியாது. இது எங்களுக்கான நிலத்தில் எங்களுக்கான மண்ணை நீங்கள் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு திட்டம் போடுவீங்க. ஸ்டெர்லைட் போட்டு அங்கிருந்து நீங்க இதை எடுக்கிறீங்க, நாங்க காப்பர் எடுக்கிறோம் அப்படின்னு நோயை நாங்கள் வாங்கணும், காசை நீங்க வாங்குவீங்க. இதை எத்தனை ஆண்டு காலத்துக்கு வேடிக்கை பார்ப்பது? இதை மாற்றுவதற்கு தான் களத்துல நிக்கிறோம். இதே சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டாங்கல்ல, நீட்டுக்கு போட்டாங்கல்ல, ஏன் நீட்டு தீர்மானத்தை நீங்க நிறைவேற்றி உடனடியாக 5 லட்சம் கையெழுத்து 10 லட்சம் கையெழுத்து எழுதி கொடுத்தீங்கல்ல? ஐயா இவர் உதயநிதி ஸ்டாலின் வாங்கிட்டு போனாரு நீட்டு பரீட்சை, அப்ப ஏன் இன்னும் இருக்கு?
நீங்கள் ஏன் ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? அதான் முதலமைச்சர் அறிவிச்சிட்டாரு. அவர் அறிவிச்சிட்டு போய் வீட்டுல படுத்துருவாருங்க ஐயா. ஆனால் பாதிக்கப்பட போறது நாங்க தான். எங்களுடைய இடத்தை தான் புடுங்குவோம், எங்களை தான் அங்கிருந்து அப்புறப்படுத்துவோம். கிட்டத்தட்ட 200 நீர்நிலைகள் எங்களுக்கு காணாம போகும். அப்ப அதை தடுத்து நிறுத்துறதுக்கு நாங்க போராடுறோம். இதுக்கு நாம போராடிட்டு இருக்கோம். அங்க உதயநிதி ஸ்டாலின் ஜிஆர் காலை கழுவி விட்டுட்டு இருக்கிறாரு. எதுக்கு? பாத பூஜை. அடுத்த முறை முதலமைச்சராக மாறுவதற்கு, அடுத்த ஒரு முதலமைச்சராக வர்றதுக்கு. இவ்வளவுதான் அவர்களுடைய போராட்டம், அவர்களுடைய நடைமுறை. இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை இங்க அமைப்பதற்கு நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம். அண்ணன் சொன்னதுதான், நீ முடிஞ்சா தொட்டு பாரு, நீ முடிஞ்சா இங்க இருந்து நீ ஒரு குண்டூசி எடுத்துட்டு போய் பாரு, அதுக்கப்புறம் நடக்கிறத பேசுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.